அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆலினோ நந்தினி பேசுகிறேன். இந்த பதிவில் கடகராசிக்கு சேராத காதல் உறவு யாருக்கு அப்படிங்கிற தலைப்பில் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இந்த கடகராசிக்கு இப்போ தான் வந்து ஓஞ்சி இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அஷ்டமத்து சனியோ கஷ்டம். அந்த அஷ்டமத்து சனியில் நிறைய திருமண வாழ்க்கை முறிவுகள் ஏற்பட்டிருக்கும். இல்லைன்னா வந்து பிரிவுகள் வந்து ஏற்பட்டு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. சில போர்க்களம் அந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் அஷ்டமத்து சனி ஆரம்பத்தில் ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டு அது சனி முடியக்கூடிய நேரத்தில் அந்த ரிலேஷன்ஷிப்பு முடிந்து போயிருக்கும், பிரிந்தும் போயிருக்கும். இப்போ இந்த காதல், நம்முடைய திருமண வாழ்க்கை இதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டால், ஜெனரலாக பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை வந்து நாம் தீர்மானிக்கலாம். ஓரளவுக்கு நம்ம ப்ராப்ளம் நல்லபடியாக இருந்தாங்க ஒரு நல்ல வரனே வரும். நீங்கள் பெருசாக பொருத்தம் பார்க்கலைனா கூட உங்களை தேடி நல்ல வரன் வரும், நல்ல லைஃப் அமைஞ்சிரும். நமக்கு ப்ராப்ளம் சரியில்லை அப்படிங்கிறதுனால நம்ம எவ்வளவு தான் வலை வீசி தே தேடினாலும் நமக்கு வரக்கூடிய வரனும் வந்து பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். அது வந்து கல்யாணமாகிற வரைக்கிலும் கண்டிப்பாக தெரியாது. கல்யாணமான பின்னாடி தெரிய வரும். சில வருடங்கள் கழித்து கூட, சில மாதங்கள் கழித்து தெரியும். அந்த வகையில் வந்து திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுறது சிறப்பானது. அதில் எந்தெந்த ராசிகளை கடக ராசிக்கு தவிர்க்கலாம், எந்தெந்த ராசியோடு சேரலாம்ங்கிறது நல்லது என்பதை பற்றியும், அதே போல் இந்த காதல் யாருக்கெல்லாம் சக்ஸஸ் ஆகும், சேரக்கூடிய காதல் யாருக்கு, சேராத காதல் யாருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ இந்த கடக என்பது காலபுருஷ தத்துவத்தின் நான்காம் பாவகம், அதாவது சந்திரன் தான். அந்த வீட்டின் அதிபதி கடகராசியில் பிறந்தவங்க எப்போவுமே ஒரே எண்ண அலைகள் கொண்டவங்களா கொண்டவங்களாகவே இருப்பாங்க. உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு பதின் பதினஞ்சு நாள் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா பதினஞ்சு நாள் சோகமாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு மன வேரியேஷன் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அவங்கக்கிட்ட ஹாப்பி அண்ட் அன்ஹாப்பி மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. மாறி மாறி நினைவுகள் அப்படிங்கிறது இந்த மாதிரி தாங்க அவங்களுக்கு போய்கிட்டே இருக்குங்க. ஒரு மைண்ட் செட்டில் வந்து இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு மனநிலை இவங்களுக்கு இருக்கும். இதுதான் லைஃபு. அது போல் பார்த்திங்கன்னா முகத்தில் அடித்தார் போல் யாருக்கும் பதில் சொல்லுவாங்க. உடன் இருக்கிறவங்க இவங்களை புகழ்கிறாங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களோட தான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அதுவும் வந்து தெரிஞ்சிக்கலை நாம் அந்த வகையிலையும் இந்த கடக ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு மிஞ்சியதான் தான தர்மம் அப்படின்னு கொள்கை உடையவங்க. ஆனால் உதவி செய்வாங்க, அரவணைத்து போவாங்க, ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல், அதாவது உயர்வு தாழ்வு இல்லாமல் மற்றவங்க கிட்ட பழகக்கூடியவங்க தான். அதுவும் சொல்லப்போனால் நம்மளை விட குறிப்பாக அவங்கள விட கொஞ்சம் குறைவான வசதி உள்ளவங்க, குறைவான தகுதி நம்மளை விட வந்து பார்த்திங்கன்னா உள்ளவங்களோட ரொம்ப க்ளோஸாகவே பழகுவாங்க. இவங்களை விட வந்து அவங்கக்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கடகராசிக்கு ஜெனரலாக வரக்கூடிய வாழ்க்கை துணை வர பொறுத்த வரையிலும் கொஞ்சம் டென்ஷன், இவங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் வந்து பிடிவாதம் இருக்கும், நிறைய பிடிவாதங்கள் இருக்கும். அதாவது கடகராசியில் பிறந்தவங்க எதையும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு உடனுக்குடனே முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. உடனுக்குடனே ஒரு டென்ஷனை இவங்க ஏற்றுப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறது கூட கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்க. அதே போல் சில நேரத்தில் வந்து ரொம்ப பிடிவாதத்துலேயும் சில கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கும். இது வந்து ஜெனரலாக பலனாக நம்ம பார்க்கக்கூடியது. நிறைய பேசியிருக்கிறாங்க. கடகராசியை பொறுத்த வரையிலையுமே தாய் வழி உறவுகளில் தாயாரால் சில பிரச்சனைகள் இவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். உட் உடலால் பாதிப்புகள் இருக்கும். தாயாராலேயே வந்து திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனை போராட்டங்கள் இருக்கும். அதே போல் தந்தை வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடோடு இருப்பாங்க. பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கெல்லாம் இருக்கும். இப்போ கனக கடகம் பார்த்தீங்க அப்படின்னா புனர்பூசம் நான்காம் பாதம் மட்டும் இருக்கும். பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இருக்குது. கடகராசிக்கு ஒரு ஜெனரலான ஒரு விஷயம்னா மேரேஜ் ஆகிற கொஞ்சம் டிலே ஆகும். நல்லாவே இருக்க போகிறாங்க. சீக்கிரம் திருமணம் என்றால் அது திருமணமாகவோ அல்லது அவர் அவசரப்பட்டு திருமணம் செய்தாலோ அது வந்து பாதிப்பை வந்து உங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிற விஷயம் ஒரு பொதுவான கருத்து. இப்போ வந்து இந்த காதல் யாருக்கு சேராத காதலாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும். இப்படி நம்ம வந்து ராசி தெரியும், ராசி வச்சு தான் பலன் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் வரக்கூடியவர் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து இதே இடத்துல ஆட்சி பெற்று இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு காதல் எல்லாம் வரும், காதல் வரும், எதிர்பாலினத்தோட நட்பு எல்லாம் வரும். ஆனால் அது சேராத காதலாகவே இருக்கும். அதே இதே இடத்துல ஏழுக்குரியவன் சனி இங்கே இருக்குது, அசங்கம் ஆகாமல் இருக்குது அப்படின்னா ஏழுக்குரியவன் சனி ஐந்தாம் பாவத்தில் இருந்து இந்த சனிக்கு வந்து பதினொன்றாம் பாவத்தில் சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பதினொன்றாம் பாவத்தில் சுக்கிரன் ஆட்சி, சுக்கிரனோட பார்வையில் சனி இருக்குன்னா அவங்களுக்கு காதல் செட் ஆகும், எதிர்பாலினத்தின் ஈர்ப்பு அதிகமாகவே இருக்கும். அதே போல் இது வந்து ஒரு வகையில் கலஸ்தர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இப்படிப்பட்டவர்களுக்கு இதையும் தாண்டி இரண்டாம் தாரத்தை கூட ஏற்படுத்திடும். அதே போல் சில பேருக்கு இதற்கு குரு பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்குன்னா காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆகிடும். ஓரளவுக்கு மேட்சிங் கரெக்டாக இருந்தால் லைஃப் நல்லா போயிடும். இப்போ வந்து இந்த ஏழாம் அதிபதி சனி அசங்கமாகி சூரியனோடு சேர்ந்து இந்த பாவகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்? மேரேஜ் வந்து ரொம்ப லேட் ஆகும். தனித்த குரு ஏழாம் இடத்தில் இருந்தாலும் ரொம்ப லேட் ஆகிட்டே இருக்கும். இந்த மகரத்தில் குரு இருக்குன்னா நீச குரு அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு காதல் போன்றவை எல்லாம் ஏற்படும். கல்யாணத்துக்கு முன்னாடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது அதெல்லாம் கட் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லேட்டாக தான் மேரேஜ் ஆகும். அப்படிப்பட்டவங்களுக்கு சேராத காதல் மாதிரி தான் இருக்கும். பொதுவாகவே ஐந்தாம் பாவகத்தில் ஒரு சுப கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் புதன் இல்லைன்னா சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இருக்குது அப்படின்னா கூட காதல் வந்து செட் ஆகிடும். இப்போ வந்து ஜெனரலாக காதல் யாருக்கு செட் ஆகும் அப்படின்னா இந்த கலஸ்தர தோஷமோ இல்லைன்னா தார தோஷமோ இருக்கக்கூடியவங்களுக்கு சப்போஸ் இந்த ஐந்தாம் இடத்துல செவ்வாயோட வீடு செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து ஐந்தாம் இடத்துல இருக்காங்க, அவங்களுக்குமே வந்து செட் ஆகிடும். அது ஒரு தார தோஷத்தை ஏற்படுத்தும். அப்போ காதல் அப்படிங்கிறது செட் ஆகிடுச்சுன்னா சந்தோஷமாக இருக்கலாம் நினைப்பீங்க. சப்போஸ் அவங்களுக்கும் வாழ்க்கை துறைவருக்கும் தாரதோஷமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் குறைந்தபட்சம் தசாபுத்தி சரியில்லாத நேரம் அல்லது அஷ்டமத்து சனி நடக்கக்கூடிய காலகட்டம் இல்லைன்னா ஏழரை சனி இது மாதிரி காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள் பிரிவுகள் ஏற்பட்டு தாரம் தாண்டி இரண்டாம் தாரம் ஏற்படும். அதுதான் நான் சொல்ல வர்றது. இப்போ காதல் செட் ஆகுது வந்து இந்த ரிலேஷன்ஷிப் எல்லாம் இருக்குன்னா காதல் செட் ஆகிடுது. அவங்களுக்கெல்லாம் சேர்ந்து தோஷங்கள் அப்படிங்கிறது வந்து ஏற்படக்கூடியதாக வந்து இருக்குதுங்க. மீண்டும் ஒரு ரிலேஷன்ஷிப்போ அல்லது மீண்டும் ஒரு திருமணத்தையும் அவங்க அங்கே ஜாதகத்துக்கு ஏற்றாற் போல் கொடுக்குது. அப்படி முக்கியமான ஒரு விஷயம். சரி, இப்போது இந்த கடகராசிக்கு எந்த ராசியை திருமண பொருத்தத்திற்கு தவிர்க்கலாம் அப்படின்னா முக்கியமான நிலம் ராசியை ஈர்க்கும். ஏன்னா கடகம் என்பது நீர் ராசி, இதில் வந்து நிலம் ராசி ஈர்க்கும். அந்த வகையில் மகர ராசியோட கல்யாணம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மகர ராசிக்காரவங்க பார்க்குறாங்க கடகராசியை, அல்லது கடகராசிக்காரவங்க மகர ராசியை பார்க்குறாங்க, அதாவது பொருத்தம் பார்க்குறாங்கன்னா அது செட் ஆகிடும். வேணான்னு சொன்னால் கூட விலகினாலும் தேடி வந்து செட் ஆகும். ஏன் அப்படின்னா கடகராசிக்காரவங்க இந்த மகர ராசி, கன்னி ராசி, ரிஷபராசி இவங்களோட தான் சேரும்போது அவங்களுக்கு கர்மா கழியுதுங்க. அவங்களுடைய அந்த வாங்கி வந்த விதியை இவங்க மூலம்தான் கழிக்க முடியும். அப்போ இவங்கனால மன வருத்தங்களும் இருக்கும், இவங்கனால ஆதாயங்களும் இருந்தாலும் மன வருத்தங்களும் இருக்கும். அப்போ மகர ராசிக்காரவங்களை பார்க்கறதுக்கு இந்த கடக ராசிக்காரவங்க பார்க்குறாங்க, செட் ஆகிடும். ரிஷபராசிக்காரவங்க செட் ஆகுமா அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். இப்போது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அதே சில பேர் கெட்டு போனவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கு தான் ஜாதகம் பொருத்தம் பாருங்கன்னு சொல்கிறது. அதே போல் மகர ராசி பார்க்கலாம், தப்பு கிடையாது.
ஜாதகம் பொருந்தும் பாருங்கள், தோஷங்கள் இருக்கான்னு பாருங்கள், கலசர தோஷங்கள் இருக்கா ரெண்டு பேருக்குமே இருக்கான்னு அதே தவிர்த்துருங்க. கன்னி பண்ணலாம், மகரம் பண்ணலாம், ரிசம் ரிஷபமோ பண்ணலாம். எந்த ராசியோடு சேராமல் இருந்தால் நல்லது. சப்போஸ் கும்பராசி சேர்றீங்க அப்படின்னா அது வந்து சேர தேராத காதல் மாதிரி இருக்கும். காதல் சக்ஸஸ் ஆன கூட பிற்கால வாழ்க்கையில் அது பெரிய பிரச்சனையை வந்து வேறுபாடுகளையும் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். ஏன்னா கும்பம் என்பது கடகத்தோடு சசஷ்டக, இதுவும் இது சனி பகவான் தான். ஆனால் இது வந்து காற்று ராசி, அப்போ வந்து விளக்கும். அந்த வகையில் கடகராசிக்காரவங்க கும்பராசியை தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்தது மிதுன ராசியை தவிர்ப்பது நல்லது. மிதுன ராசி பன்னெண்டாம் வந்து பாவகம் வரது தான் மிதுனம். இந்த கடகத்துக்கு பன்னெண்டாம் இடமாக வரது. அப்போ இதுவும் வந்து சஷ்டகம ராசியை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. ஆனால் நீங்கள் தவிர்க்க முடியுமா அப்படின்னா தவிர்க்க முடியாமல் செட் ஆகும். அதற்கு பிறகு மன வருத்தங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கும். ஜாதக பொருத்தம் இருக்கும் பட்சத்தில் பிரிய மாட்டாங்க, பிரச்சனையோடு இருந்தாலும். ஆனால் ஜாதக பொருத்தம் இல்லைனா தான் பிரியக்கூடிய வாய்ப்பு வரும். இப்போ இந்த கடகராசிக்காரவங்க மிதுன ராசியை வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ராசியை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னா அடுத்து வரக்கூடியது வந்து காற்று ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசியை சேர்த்துக்கலாமா? துலாம் ராசி என்பது சுக்கிரனோட ஆட்சி வீடு. இந்த துலாம் ராசியுமே தவிர்க்கிறது நல்லது தான். அப்போ கடகமும் துலாமும் சஷ்டகம் இல்லை, இருந்தாலும் துலாம் ராசியை திருமணம் செய்யும்போது கருத்து வேறுபாடுகளும் வேரியேஷன்ஸும் நிறையவே இருக்கும். இருகாரம் ஏற்படுவதற்கு இருதாரம் ஏற்படுவதற்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நெருப்பு ராசியாக வரக்கூடிய தனுசு ராசி என்பது சஸ்தகரமாக வரும் ராசி அதிபதி. பொருத்தம் வந்தாலே ராசி பொருத்தம் வராது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியோடு காதலில் இருக்கீங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, அவங்கள தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு பிளான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதையும் நீங்கள் ஜாதக பொருத்தம் பார்க்கணும். ஜாதகம் பொருந்தும் இல்லாத பட்சத்தில் இந்த தனுசு ராசியையும் தவிர்க்கிறது நல்லது. மற்ற ராசிகளாக வரக்கூடிய மேசத்தை கூட பார்க்கலாம். மேச ராசியை மேரேஜ் பண்ணலாம், விருச்சிக ராசியோடையும் மேரேஜ் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. அது வந்து பொதுவான பலன்தான். இப்போ இந்த ராசி பொருத்தம் மட்டும் பண்ணுறது இல்லாமல் அதுக்கு மேலே பொருத்தமும் பார்க்கணும். ராசி கடகராசியை கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா ஏக நடக்கும். அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரே ராசியில் கல்யாணம் பண்ண வேண்டாம்னு சொல்கிறது. சப்போஸ் அப்படியே காதலிக்கீங்க கடகராசி, நீங்கள் கடகராசி ஒரு பெண்ணையோ ஆணையோ காதலிக்கிறீங்கன்னா குறைஞ்சபட்சம் நட்சத்திரமாவது மா மாறி இருக்கணும். ஆயில்ய நட்சத்திரமாக நீங்கள் புனர்பூசம் நட்சத்திரமாக அவங்க ஆயில்யமாக இருந்துக்கிட்டு ஆயில்ய நட்சத்திரத்தையே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறத தவிர்க்கிறது நல்லதுங்க.
துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம், கும்ப ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி, மீன ராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரங்கள் வந்து இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரோடு சேராமல் இருக்கிறது நல்லது. அதே போல் நீங்கள் ஆயில்ய நட்சத்திரமாக இருக்கீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திரம் தோடு சேராமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது நீங்கள் பூசம் நட்சத்திரமாக இருக்கீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், பூசம் நட்சத்திரத்தையே மேரேஜ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதாவது இதெல்லாம் ரஜ்ஜி பொருந்தாத வராத நட்சத்திரத்தில் இருக்குதுங்க. விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அனுஷயத்தோடு சேராமல் இருக்கிறது நல்லது. அதாவது ரஜ்ஜு பொருத்தம் வராது, நட்சத்திர பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், அதுக்காக தான் சொல்கிறேன். மற்றபடி சப்போஸ் பூசமாக இருக்கீங்க அப்படின்னா கேட்ட நட்சத்திரத்தோடு சேரலாம். ஆனால் நீங்கள் விருச்சகத்தில் இருக்கக்கூடிய இதில் வந்து சேரக்கூடாது. இப்படி நட்சத்திர பொருத்தம் ஜாதக பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணால் நல்லது. ஆக நண்பர்களே, உங்களுக்கு கண்டிப்பாக திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னா ராசி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், ஜாதக பொருத்தம் எல்லாத்தையுமே பார்த்து தான் திருமணம் பண்ணணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.